ஸோ CSK அணியில் தொடர்ந்து இளம் வீரர்களை குவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ உண்மையாக சொல்லணும்னா CSK வின் இளம் மஞ்சள் படை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸை மட்டும் தான் நம்ம CSKல பார்த்தோம். ஆனால் இனிமே வந்து நம்ம CSKவில் இளம் மஞ்சள் படையை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஏன்னா தோனி அவர்கள் கிளியராக சொல்லிட்டாரு. ஸோ இனிமே வந்து இளம் வீரர்களை நாங்கள் பயன்படுத்த போகிறோம், அடுத்த சீசனுக்கு அவங்கள வச்சு தான் நம்ம வந்து போக போகிறோம், பிளேயிங் 11 எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு தல தோனி அவர்களே சொல்லியிருந்தார். ஸோ அதனால் இனிமேல் இளம் வீரர்கள் CSK அணியில் பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். இனிமேல் அதிரடியை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த இளம் வீரர்களுக்கு வந்து CSKல வந்து ப்ரியாரிட்டி தர போகிறாங்க, அதே மாதிரி அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த சீசனெல்லாம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்கக்கூடிய RCBக்கு எதிரான போட்டியில் கிட்டத்தட்ட கொஞ்சம் 7-6 பேர் பக்கம் பிளேயிங் லெவனில் வந்து இளம் வீரர்கள் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இன்னும் ஒருத்தர் 2 பேரை வந்து உள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ வரைக்குமே CSKல பிளேயிங் லெவலில் மொத்தம் எத்தனை இளம் வீரர்கள் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க, ஸோ அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸில் எப்படி இருக்குது, ஸோ அடுத்த சீசனில் வந்து இவங்க CSK அணியில் தாக்கு பிடிப்பாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ எந்தெந்த வீரர்கள் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ டெவில் பிரேவ்ஸ் CSK அணியின் தங்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். CSK அணியின் சொத்து அப்படின்றதே நம்ம தல தோனி அவர்களே சொல்லியிருக்காரு. ஸோ இவரை வந்து CSK அணியில் எடுத்தது ரொம்ப வரமாக இருக்குது. கண்டிப்பாக CSK அணிக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனில் இவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளேயராக இருக்க போகிறாரு. CSK அணியில் இன்னும் பல காலங்கள் வந்து இவர் வந்து பயணிக்க போகிறாருன்னு சொல்லிட்டு தல தோனி அவர்களே வந்து சொல்லிட்டாரு. ஏன்னா அடுத்த காலகட்டத்தில் தோனி அவர்கள் தான் CSK அணிக்கு கோச்சாக இருக்க போகிறாரு. ஸோ அப்படி இருக்கிறதுனால இவர் வந்து CSK அணியில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு பிளேயராக வந்து இனிமேல் இருக்க போகிறாரு. எப்படி சுரேஷ் ரெய்னா தல தோனி அவர்கள் அப்போ இருந்து ஒரு 10-15 வருஷமாக CSK அணிக்கு இருந்தாங்களோ, ஸோ அதே மாதிரி இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் இவரும் பிளேயிங் லெவலில் வந்து இருக்க போகிறாரு. ஆண்ட்ரே சித்தார்த் பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்குமே CSK உடைய பிளேயிங் லெவலில் வரல. பட் இருந்தாலுமே ஒரு ஹிடன் டேலண்ட் இருக்கக்கூடிய ஒரு தரமான யங்ஸ்டர்னு கூட சொல்லலாம். நல்ல ஹிட்டிங் எபிலிட்டியும் இருக்குது, நல்லா அந்த மிடில் ஆர்டரில் ஆடக்கூடிய ரொட்டேட் ஆடக்கூடிய ஒரு தரமான எபிலிட்டியும் இவர்கிட்ட இருக்குது. ஸோ எந்த சுச்சுவேஷன்லையுமே ஒரு தரமான இன்னிங்ஸ் ஆடக்கூடிய இளம் வீரர்கள் வந்து இருக்காங்க CSK அணியில். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இவங்களை எந்தெந்த இடத்துல பயன்படுத்த முடியுமோ எல்லா இடத்துலையுமே பயன்படுத்தி இந்த சீசனில் வந்து அவங்க வந்து அடுத்த சீசனுக்கு நமக்கு வேணுமா இல்லை வந்து இவங்களை தாண்டி வேறு யாராச்சும் நம்ம வந்து ஆக்ஷனில் பிக் பண்ணலாம் அப்படின்ற முதற்கொண்டு எல்லாத்துக்குமே வந்து இன்னும் இருக்கக்கூடிய 4 போட்டிகள் தான் வந்து தீர்மானிக்க போகுது. ஸோ இந்த இளம் வீரர்கள் வந்து CSK இருக்கிறது ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ங்க. ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து செஞ்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக CSK அணி இந்த அளவுக்கு இருந்திருக்காது. ஸோ பட் போனது போச்சு, அடுத்த சீசன் ஆச்சு நமக்கு பெஸ்ட்டான ஒரு சீசனாக இருக்கணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இவரை தாண்டி சாம் கரனுங்க. சாம் கரன் வந்து சுட்டி குழந்தை, CSK அணியின் சுட்டி குழந்தை அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட 2020 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவரை வந்து CSK ஆக்ஷனில் எடுத்தாங்க. எடுத்ததுக்கப்புறம் CSK அணிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பிளேயராக இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அணி அவரை 18 கோடி ரூபாய் கொடுத்து எடுத்துட்டாங்க. ஸோ CSK அணி அவ்வளோ பட்ஜெட்டில் வந்து அவரை வந்து பிக் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்டென்ட்லேயே இல்லை. ஸோ அதனால தான் வந்து அவரை வந்து விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக CSK அணி தான் அவரை வந்து பிக் பண்ணி எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த 18 கோடி வரைக்குமே பக்கம் வரைக்குமே வந்து போனாங்க. பட் இருந்தாலுமே கடைசி நேரத்தில் பஞ்சாப் அணி தட்டி தூக்கிட்டாங்க. ஸோ இப்போ பேஸ் விலைக்கே வந்து இந்த சீசன் வந்து அவரை எடுத்தாங்க.
ஸ்டார்டிங்கில் வந்து அவருக்கு ஸ்ட்ரகிளாக இருந்தாலுமே பஞ்சாப்க்கு எதிரான போட்டியில் வந்து நான் திருப்பின்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பேக் பண்ணியிருக்கேன், கால் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தல தோனி அவர்களுக்கே இன்டிமேட் பண்ணியிருக்காரு. அவர் 50 அடிச்சதுக்கப்புறம் அவருடைய இன்னிங்ஸ் வந்து வேற மாதிரி இருந்துச்சுங்க. இப்போது CSK அவரை வந்து புதிய ரோலில் பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணியிருக்காங்க. அந்த லெஃப்ட் ஹேண்ட் அந்த ரைனா இடத்துல இவரை வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எப்படி ஆடுறாரு அப்படின்றத நம்ம பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மேட்ச் ஒரு மேட்ச் ஃபெயிலியராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மூணாவது மேட்ச் அவருடைய பர்ஃபார்மன்ஸு செம்மையாக இருந்துச்சுங்க. ஸோ நான் திருப்பி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அடியின் மூலமே கம்பேக் பண்ணியிருக்காரு. 88 ரன் அடிச்சார். ஸோ IPL வரலாற்றிலே அவருடைய அதிகபட்ச ஸ்கோர் அன்றைக்கி தான், அதிக ஒரு பர்ஃபார்மன்ஸும் தரமான பர்ஃபார்மன்ஸும் அதுதான். ஸோ இனிமேல் வந்து CSK அணியில் அவருக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்க போகுது. ஸோ CSK அணி அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனில் கண்டிப்பாக இவரை வந்து ஒரு முக்கியமான பேக்கப் பிளேயரை வந்து கண்டிப்பாக வச்சிருக்க போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மேத்ரி. ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து என்ன ஒரு ஆட்டங்க, சும்மா நம்ம CSK முன்னாள் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இவரை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு மேட்ச்சில் அவருக்கு மும்பைக்கு எதிரான போட்டியில் வந்து பிளேயிங் லெவலில் சான்ஸ் கிடைச்சது. ஏன் வந்த உடனே இவரை வந்து களத்தில் இறக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை வீரர் வேற, மும்பை பிச்சு வந்து அவருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ வந்த உடனே அந்த 30 ஓவர் ப்ளஸ் வந்து அடிச்சதுக்கப்புறம் CSK அணி இவர்கிட்ட ஏதோ இருக்குங்க, கண்டிப்பாக இவரை வந்து உட்கார வைக்கக்கூடாது, இன்னும் இருக்கக்கூடிய போட்டிகளில் இவர் ஆட வச்சு அடுத்த சீசனில் ஒரு முக்கியமான பிளேயராக உருவாக்கி ஆகணும்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் இவருக்கு கண்டினியூஸாக சான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. 2 மேட்ச் 30+ அடிச்சாங்க. மூணாவது மேட்ச் வந்து ஒரு 6 7 தான் அடிச்சாரு. பட் இருந்தாலுமே ஃபெயிலியர்ன்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும். எடுத்த உடனே எல்லா போட்டியுமே சக்ஸஸ் கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக இவருக்கும் இன்னும் இருக்கக்கூடிய 4 போட்டியில் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பெரிய நாக்கை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சைக் ரஷீத். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துங்க. சைக் ரஷீத் வந்து கிட்டத்தட்ட CSK அணியில் ஒரு 2-3 வருஷமாக வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. எப்படா இவருக்கு சான்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த மெகா ஆக்ஷனில் அவரை வந்து மீண்டும் CSK அணி ஏலத்தில் வாங்கி நீ திருப்பி வாப்பா CSK டீமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. பட் இருந்தாலுமே இந்த சீசனில் பல மேட்ச் அவருக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. ஒரு 3-4 மேட்ச் சான்ஸ் கொடுத்தாங்க. சொல்லிக்கிற அளவுக்கு இன்னும் வந்து பர்ஃபார்மன்ஸ் அவர்கிட்ட இருந்து வரல. பட் இருந்தாலுமே கண்டிப்பாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்பார் அப்படின்றது நம்பிக்கை. இந்த சீசன் முடியறதுக்குள்ள இவங்க 2 பேர் தான் வந்து ஓப்பனிங் ஆட போகிறாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல நாக்கை இவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்க போகிறோம். அந்த நாக்கு வந்து இவங்களை வந்து எந்த இடத்துக்கு கொண்டு போகுது அப்படின்றத மட்டும் நம்ம பார்ப்போம். ஸோ சைக் ரஷீதுடைய இன்னிங்ஸ் வந்து அந்த பவர் பிளேல இன்னும் அக்ரெசிவான இன்டென்ட்டை காட்ட ஆரம்பித்து இன்னும் நல்லா ஆட ஆரம்பிச்சாருன்னா கண்டிப்பாக CSK அணிக்கு ஒரு தரமான பிக்காக தரமான ஓப்பனராக இருந்தால் நம்ம சைக் ரஷீத் அவர்கள் இருப்பார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ரச்சின் ரவீந்திரா. ஸோ அவருக்கு வந்து அவ்வளோ பெரிய வயசெல்லாம் கிடையாதுங்க, இப்போ தான் 25 வயசு ஆகுது. ஸோ இவரும் இந்த CSK அணியில் ஒரு யங் டேலண்டான பர்சன் கூட நம்ம சொல்லலாம். லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணார். பட் இருந்து அதுக்கப்புறம் அவருடைய ஸ்ட்ரகிள் தாங்க ரொம்ப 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 அவரை வந்து கீழே எடுத்துகிட்டு போனதுக்கு ரொம்ப ரொம்ப காரணம். அந்த இன்டென்ட் காட்ட முடியல, அக்ரெசிவாக ஆட முடியல, கையும் வரல, காலும் வரல, பேட்டும் வரல. ஸோ எதுவுமே வரல. ஏன் சடனாக வந்து இப்படி ஒரு மைண்ட் செட்டுக்கு அவர் போனார் அப்படின்றது தெரியல. மேபி தொடர் தோல்வினால அவருக்கு வந்து ப்ரெஷர் ஆச்சா என்னன்னு தெரியல. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா அவருடைய இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு ஃபெயிலியராக தான் போய் முடிச்சு. ஸோ அதனால தான் இப்போ பிளேயிங் லெவலில் கூட அவர் இல்லாமல் இருக்கார். சப்ஸ்டியூட்டில் கூட அவரை உட்கார வைக்கல. ஸோ அவர் டேரெக்டாக வெளியே தான் இருக்கார். ஸோ அடுத்து இருக்கக்கூடிய 4 போட்டிகளில் CSKவில் கண்டிப்பாக ஒரு 7-8 யங்ஸ்டர்ஸ் வந்து கண்டிப்பாக இடம் பிடிக்க போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. யங்ஸ்டர்ஸ் வந்து CSK எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக CSK அணி வந்து டீமை பில்ட் பண்ணி அடுத்த சீசனில் ஒரு தரமான அணியை வந்து கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. ஸோ ரவீந்திர ஜடேஜா, தல தோனி அவர்கள், ரவிச்சந்திரன் அஸ்வின், இந்த மாதிரி சீனியர்ஸ் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ருத்ராஜ் கைகோட்டும் இப்போ வரைக்கும் யங்ஸ்டர்ஸ் தான். அவருக்கு வந்து ஒரு 30-40 வயசுலாம் ஆகவே கிடையாது. ஸோ அவரும் ஒரு யங்ஸ்டர்ஸ் தான். ஸோ முழுக்க முழுக்க CSK அணி ஃபுல் அண்ட் ஃபுல் யங்ஸ்டர்ஸை நம்பி தான் வந்து களமிறக்கப்படக்க போகிறாங்க அடுத்த சீசனில். ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்க போகுது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது பார்ப்போம். இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னும் வனீஷ் பேடி அவர்கள்லாம் உள்ளே இருக்காருங்க. அவரெல்லாம் என்ன ஒரு பேட்ஸ்மேனுங்க. ராமகிருஷ்ணா கோஷியும் உள்ளே இருக்காருங்க. இவங்களும் செம்ம ஹிட்டருங்க. ஸோ செம்ம டேலண்டான இருக்கக்கூடிய யங்ஸ்டருங்க. கண்டிப்பாக இவங்களையும் CSK அணி பயன்படுத்தணும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. கண்டிப்பாக இவங்களையும் பிளேயிங் லெவலில் போடுவாங்கன்றது ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில் தீபக் ஹூடாக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வனீஷ் பேடி அவர்களை கண்டிப்பாக CSK அணி பிளேயிங் லெவலில் கொண்டு வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன் கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபக் ஹூடாக்கு கிட்டத்தட்ட 8 மேட்ச் பக்கம் சான்ஸ் கொடுத்துட்டாங்க. இன்னும் வரைக்குமே அந்த 50 ரன் கூட அடிக்கலைங்க. ஸோ 8 மேட்ச்சில் என்ன ஆட்டத்தை ஆடினாருன்னு இன்னுமே புரியல. தல தோனி அவர்களும் அவருக்கு நிறைய சான்ஸை கொடுத்துட்டாரு. ஸோ அதனால் இனிமேல் வந்து அவருக்கு சான்ஸ் கொடுக்கறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ராகுல் திரிபாதிக்கும் இதே மாதிரி சான்ஸை கொடுத்து கடைசியில் ஒரு ஃபெயிலியர் ஆனதுக்கு தான் மிச்சம். அதுவும் அந்த குரூசியலான மேட்ச்சில் அவர் வந்து சப்போர்ட் பண்ணாமல் அவுட் ஆனது ரொம்ப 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 முக்கியமான விஷயங்க. ஸோ அதை வந்து பார்க்கணும். அதனால தான் தல தோனி அவர்கள் அவரே உட்கார வச்சாங்க. கண்டிப்பாக தீபக் ஹூடாவும் அடுத்த பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக இடம் பிடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ இல்லை. ஸோ அதனால் வந்து வனீஷ் பெடி அவர்கள் மீண்டும் CSK அணியில் வந்து ஒரு இளம் வீரர்களை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க CSK அணி, வனீஷ் பெடி அவர்களை பிளேயிங் லெவலில் சேர்ப்பாங்களா மாட்டாங்க அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி சிஎஸ்கேவில் இந்த இளம் வீரர்களுடைய ரோல் எப்படி இருக்க போகுது, ஸோ அடுத்த சீசனில் CSK அணியில் இவ்வளோ வீரர்கள் இடம் பிடிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ இதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான பிளேயருக்கு போனோமா இல்லை இதே மாதிரி இளைஞர்களுக்கு போனால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.